தங்கமயிலின் தீபா வெள்ளி கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கு 40 கிராம் வெள்ளி இலவசம்.
கை நிறைய தங்கம், பை நிறைய வெள்ளி.
தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
மதுரை ஆதீனத்தின் 293வது ஆதீனமாக ஶ்ரீலஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் 2021ல் முடிசூட்டப்பட்டார். சென்னை காட்டாங்கொளத்தூரில் நடைபெற்ற சைவ சித்தாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மதுரை ஆதீனம் கடந்த மே மாதம் 2ஆம் தேதி காரில் சென்றார். உளுந்தூர்பேட்டையில் சென்றபோது மற்றொரு கார் தன் கார் மீது மோதியதாகவும் தன்னை சிலர் கொலை செய்ய முயற்சித்ததாகவும் சைவ சித்தாந்த மாநாட்டில் மதுரை ஆதீனம் பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த காரில் வந்தவர்கள் தாடியுடன் இருந்தனர், குல்லா அணிந்திருந்தனர் எனவும் அவர் கூறியது சர்ச்சையை உண்டு பண்ணியது. போலீசார் CCTV காட்சிகளை ஆராய்ந்தனர். அதை வெளியிட்ட போலீசார் தவறான தகவல்களை மதுரை ஆதீனம் பரப்பி வருவதாக கூறினர். தவறான தகவல்களை பரப்பி மதமோதலை தூண்டும் வகையில் பேசிய மதுரை ஆதீனத்தின் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்ய கோரி வழக்கறிஞர் ராஜேந்திரன் வழக்கு தொடர்ந்தார். கோர்ட் உத்தரவின் பேரில் சென்னை குற்றப்பிரிவு போலீசார் மதுரை ஆதீனம் மீது 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். உடனே முன்ஜாமீன் கோரி மதுரை ஆதீனம் சென்னை கோர்ட்டில் மனு செய்தார். மதுரை ஆதீனத்துக்கு 60 வயதை தாண்டிவிட்டதால் போலீசார் நேரில் சென்று விசாரணை செய்யலாம் எனவும் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் மதுரை ஆதீனத்துக்கு முன்ஜாமீன் வழங்கி நீதிபதி உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து கடந்த ஜூலை 20ஆம் தேதி இன்ஸ்பெக்டர் பத்மகுமாரி தலைமையிலான சென்னை போலீசார் மதுரை மீனாட்சியம்மன் கோவில் அருகே உள்ள ஆதீன மடத்துக்கு வந்தனர். குடலிறக்க அறுவை சிகிச்சைக்கு பின் ஓய்வு எடுத்து வந்த மதுரை ஆதீனத்திடம் சுமார் 1.75 மணி நேரம் விசாரணை நடத்தினர். தன்னால் எழுந்திருக்க முடியாது, வழக்கு தொடர்பான ஆவணங்களை எடுத்துக் கொடுக்கவும் தனது தரப்பு வாதத்தை சொல்வதற்கும் உதவியாளரை வைத்துக் கொள்ள மதுரை ஆதீனம் அனுமதி கேட்டார். ஆனால் அவரது கோரிக்கையை நிராகரித்தனர். அனைவரையும் அறையை விட்டு வெளியே அனுப்பிவிட்டு படுக்கையில் படுத்திருக்கும் நிலையில் மதுரை ஆதீனத்திடம் போலீசார் விசாரணை நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
விசாரணைக்கு மதுரை ஆதீனம் ஒத்துழைப்பு வழங்கவில்லை என போலீஸ் தரப்பில் கோர்ட்டில் முறையிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து கோர்ட் அனுமதியுடன் இரண்டாவது முறையாக விசாரணை நடத்துவதற்காக இன்ஸ்பெக்டர் பத்மகுமாரி உள்ளிட்ட போலீசார் இன்று காலை 11:20 மணிக்கு மதுரை ஆதீன மடத்துக்கு வந்தனர். 20 நிமிடத்துக்கு ஆதீனத்திடம் விசாரணை நடத்திவிட்டு புறப்பட்டுச் சென்றனர். அப்போது மதுரை ஆதீனம் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்ததாக இன்ஸ்பெக்டர் பத்மகுமாரி கூறினார். மீண்டும் விசாரணைக்கு வருவீர்களா என கேட்டதற்கு அவர் பதிலளிக்கவில்லை.
மேடம், நெக்ஸ்ட் எப்போ வரும்? லாஸ்ட் டைம் மோர் 1 hour enquiry ஓடுச்சு, இப்போ ஷார்ட்டாக முடிச்சிட்டீங்க.
ஷார்ட்டாக முடிச்சிருக்கீங்க விசாரணை.
இல்லை மேடம், அடுத்த கட்டம் எதுவும் இருக்குமா, இல்லை ஒத்துழைப்பு கொடுத்தாரா? இல்லை மேடம், ஒத்துழைப்பு கொடுத்தாரா?
ஆதீனம் ஒத்துழைச்சா மேடம் விசாரணைக்கு?
விசாரணை.
மீண்டும் விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் இருக்காது என ஆதீனம் தரப்பு வழக்கறிஞர் சொன்னார். ஆதீனத்திடம் என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டது என்பது குறித்த கேள்விக்கு வழக்கு விசாரணையில் இருப்பதால் அது பற்றி சொல்ல முடியாது என்றார்.
காவல்துறையினர் வந்து நீதிமன்றத்துக்கிட்ட வந்து இன்னும் விசாரணைக்காக வாய்ப்பு கேட்டிருந்தாங்க. நீதிமன்றம் முன்னாடி நாங்கள் வந்து எங்களுக்கு மற்ற சாதாரண பொதுமக்கள் மாதிரி தான் நாங்கள் வந்து எல்லா விதத்துக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏற்கனவே 1.75 மணி நேரம் வந்து விசாரணை நடத்தியிருந்தாங்க ஏற்கனவே. அதனால எங்களுக்கு அதில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது அப்படின்னு நீதிமன்றத்துக்கு தெரிவிச்சிருந்தோம். அது போல் இன்னைக்கு வந்து காவல்துறையினர் வந்து விசாரணைக்காக வந்தாங்க. அதே போல் எப்பவும் போல் விசாரணை வந்து இன்றைக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கோம். காவல்துறையினர் வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அவர்களுக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாச்சு. ஸோ அவங்க விசாரணை செய்து முடிச்சு விட்டு அவங்க கிளம்பிட்டாங்க.
இனிமேல் எதுவும் விசாரணை, அடுத்த விசாரணை வருவீங்களா?
அதை பற்றி எங்களுக்கு தெரிவிக்கல. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குக்கான விசாரணை இதுக்கு மேலே தேவை இருக்காதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அடுத்தடுத்த நகர்வு என்ன சார் உங்க கேஸ்ல?
நாங்கள் ஏற்கனவே தள்ளுபடிக்காக வழக்கு பதிவு செய்திருக்கிறோம். அதை வந்து வாதத்துக்கு கொண்டு வரதுக்கு தான் எங்களோட முயற்சி.